மக்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Handsome Pasanga என்ற யூடியூப் சேனல். ஆமாம், இன்றைய வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், அதை நான் வீடியோ உள்ளே சொல்கிறேன். அதுக்குள்ளே நீங்கள் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்கள். அப்போதான் மகிழ்ச்சியாக எனக்கு இருக்கும், உங்களுக்கும் இருக்கும். வாங்கள் இணையதளத்தில் வீடியோக்குள் செல்லலாம். காய்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே போகிறோன்னு பாருங்கள். இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோன்னா, இன்றைக்கி இப்போ தான் நம்மளை ஸ்கூல்லேருந்து விட்டாங்க. நம்ம ஸ்கூலில் போல் ஸ்கூல்லேருந்து நம்மளை விட்டாங்க. ஆமாம், ஏன்னா இந்த மாதம் முடிகிற வரைக்கும் நம்மளை 3 மணிக்கெல்லாம் ஸ்கூல்லேருந்து விட்டுருவாங்க. அதான் இன்றைக்கி ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறமே மைண்டில் ஒரு ஆலோசனை வந்தது. என்ன ஆலோசனை என்றால், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வீடியோ போட வேண்டும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வீடியோ போடணும்ல. என்னடா நேற்று இன்றைக்கி போட்டேன், இன்றைக்கி நான் ரெக்கார்ட் பண்ணுறது நேற்று போட்டேன், இன்றைக்கி போடல, நாளைக்கு போடணும்ல. அதான் அந்த வீடியோ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். அதான் எந்த வீடியோ நீங்கள் பார்த்து தம்ப்நெயில் டைட்டில் எல்லாம் வச்சு பார்த்தே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாம், நம்ம இன்றைக்கி பேல்பூரி தான் சாப்பிட போகிறோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்குது பூர்ணா பேக்கரி ஸ்டால்ஸ் அப்படின்னு இருக்கும். நீங்களும் கூகுளில் போய் சர்ச் பண்ணிங்கன்னா பூர்ணான்னு வரும். ஆனால் நீங்கள் கஷ்டப்பட்டு ஃபோன் எடுத்து கூகுளில் சர்ச் பண்ணுறது உங்களுக்கு எதுக்கு அந்த சிரமம்னே நானே வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்கும்ல, வீடியோ அப்படியே வெளில வந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஒன்று இருக்கும். அதை தொட்டிங்கன்னா லிங்க் வந்துடும். அதை தொட்டு நீங்களே போயிருக்கலாம், நல்லாயிருக்கும். அங்கே நம்ம எதுக்கு போகிறோன்னா, அதான் ஸ்கூல்லேருந்து வரட்டவனுக்கப்புறம் பசிக்குது. பசிக்குதுன்னா என்ன, சாட் ஐட்டம் தான் நம்மளுக்கு மெயினு. அதான் பானிபூரி சாப்பிட்லான்னு நினச்சேன். ஆனால் பானிபூரி அன்றைக்கே நான் ஒரு வீடியோவில் கெடுதல்னு சொல்லிட்டேன். ஆனால் எப்போயோ ஒரு வாட்டி சாப்பிட்லாம், நல்லது தான், நானும் சாப்பிடுவேன். அதான் இனி பேல்பூரி ட்ரை பண்ணலாம். ஆனால் பேல்பூரி எப்போயோ ஒரு வாட்டி சாப்பிட்லாம். அதான் அந்த பேல்பூரி ட்ரை பண்ணலான்னு இன்றைக்கி நம்ம பேல்பூரி தான் சாப்பிட போகிறோம். அதோட ரிவ்யூ அது எப்படி இருக்குது, அது சாப்பிட்டு அப்படியே இங்கே போகிற வரைக்கும் கொஞ்சம் ரிவ்யூ சொல்லணும்ல, அது எப்படி இருக்குது, அந்த டேஸ்ட் எப்படி இருக்குது, சாஃப்டாக இருக்கா, கொஞ்சம் நம்மளும் யூடியூபரில் அதான் ரிவ்யூ சொல்லணும்ல. அதான் நம்ம இன்றைக்கி அங்கே போயிட்டு சாப்பிட்டுட்டு அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே வெளில நின்னா கொஞ்சம் க்ரௌடாக இருக்கும். அதான் இன்றைக்கி நம்ம அங்கே போயிட்டு பார்சல் எடுத்துகிட்டு வர போகிறோம் பேல்பூரியை. அந்த எடுத்துகிட்டு வந்துட்டு எவ்வளோ குவான்டிட்டி எல்லாமே நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்தும் சேரும். மற்றும் நிறைய இன்ஃபர்மேஷன் புது புதுசாக நீங்கள் கற்றுக்கொள்ளலாம்.
நமது சேனல் பற்றி. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போயிட்டு சாப்பிட்டுட்டு ஜம்முன்னு நீங்களும் சாப்பிட்ற மாதிரி அப்படியே மைண்டில் அப்படியே நினச்சிக்கணும், ஓகேவா? அதான் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு அதான் அங்கே வந்து பார்சல் எடுத்துகிட்டு வந்து இங்கே சாப்பிட்டு உங்களுக்கு ரிவ்யூ போடுறேன். எதுக்குடா இவ்வளோ நேரம் இழுக்கிற அப்படின்னு கேட்பீங்க. கொஞ்சம் வீடியோ லென்த்தாக வந்தால் தான் நல்லாயிருக்கும் ஆடியன்ஸுக்கு. அதான் வாங்க நம்ம சாப்பிட போகலாம். நம்ம நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ நம்ம பூர்ணாலேருந்து வந்திருக்கோம். இப்போது நம்ம பார்சல் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதுதான் நம்மளோட கவரு. இதுக்குள்ளே நம்ம ஓப்பன் பண்ணி பேல்பூரி எப்படி பேக் பண்ணியிருப்பாங்க, எப்படி சூப்பராக வச்சுருக்காங்களான்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. ஆக்சுவலாக நான் பேல்பூரி மட்டும் வாங்கலை, நான் அது கூட இதுவும் வாங்கியிருக்கேன். இது என்னதுன்னு வீடியோவில் சொல்கிறேன், இருங்க. ஃபஸ்ட்டு நம்மளோட பேல்பூரி ஓப்பன் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக பேல்பூரிக்கு ஒரு ஸ்பூனு கொடுத்துட்றாங்க. இவ்வளோ வாங்கி இருக்கு. என்ன அப்படின்னா ஒரு பைக் சாப்பிடலாம். பாருங்க, வா, ரியலாகவே ரொம்ப நேரமாக இன்னும் சாப்பிடாம இந்த பேல்பூரியை சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டு, அப்படியே இங்கே அப்படியே உள்ளே போயிடுது. ரியலாகவே சொல்கிறேன், பேல்பூரி சூப்பராக இருக்குது. நீங்கள் அங்கே போயிட்டு உங்களுக்கு காரம் வேணுமா, காரம் வேணாமா, காரம் கம்மியாக போடுங்க, காரம் அதிகமாக போடுங்க அப்படி சொன்னால் ரியலாகவே அப்படி தான் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா காரம் கம்மியாக போடுறதா சொல்லியிருக்கேன், அதனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில் சென்னா கூட போட்டிருப்பாங்க, நம்ம கேட்டிருப்போம் சென்னா. இருங்க, இன்னொரு பைட்டும் உங்களுக்கு பார்க்கலாம்.
செம்ம டேஸ்ட், சூப்பர். ஆமாம், நம்ம அது கூட இன்னொன்று வாங்கியிருந்தா அது என்னன்னு பார்க்கலாம். நான் சொல்லியிருந்தேன், அதை அப்போ இந்த வீடியோவில் காட்டுறேன். இதுதான் அது, அது என்னன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். வா, மொறு மொறுன்னு பஜ்ஜி. என்ன பஜ்ஜின்னு நீங்கள் பார்த்தே கண்டுபிடிச்சிருப்பீங்க. நீங்கள் நினச்சதா வாழைக்காய் பஜ்ஜி. ரியலாக பிடிக்க முடியல, அவ்வளோ சூடாக இருக்குது. நீங்கள் ஒரு பைட் கிறிஸ்பியாக போடலாம். அப்பா, ரியலாகவே பஜ்ஜி டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. இது எனக்கு பிடிச்சதே அந்த மொறு மொறுன்னு ரியலாகவே சூப்பராக இருக்குது. அந்த மொறு மொறுன்னு உள்ளே நல்லா வெந்திருக்கு. இதுதான் மேட்ரு. உள்ளே சாஃப்டாக வெந்திருக்கு. நீங்கள் பஜ்ஜியும் ட்ரை பண்ணி பாருங்கள். அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு நல்ல பசியோடு அங்கே போனீங்கன்னா அங்கே சூப்பராக சாப்பிட்லாம். அங்கே இதோட ஸ்வீட்ஸ் எல்லாமே இருக்குது. ஆனால் நான் அதை டெஸ்ட் பண்ணாமல் இதுதான் போனேன். ஏன்னா போன விளாகில் ஸ்வீட்ஸ் பார்த்துருப்பீங்க. அந்த விளாக் பார்க்கணுன்னா மேலே கார்டில் வந்துட்டு இருக்கும், பாருங்கள். இப்போ நம்ம ஹார்ட்டுக்கு வந்துட்டோம். சூப்பராக இருக்குது. பேல்பூரியும் இந்த பஜ்ஜியும் சூப்பராக இருக்குது. அதோட நெக்ஸ்ட் ஐட்டம் பஜ்ஜி சாப்பிட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட் ஐட்டம்னா நம்மளோட கிறிஸ்பியான வா தேங்காய் போலி மக்களே, அடி போலி தேங்காய் போலி. ஆஹா, என்ன மக்களே, எல்லாமே அப்படியே உள்ளே போயிடுது. ரியலாகவே நல்லா இருக்கு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. அப்படியே உள்ள தேங்காய்லாம் சூப்பராக இருக்குது. இதே பருப்போலியும் இருக்குது. அந்த பருப்போலியும் எப்படி இருக்குன்னா அது கொஞ்சம் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். ஆனால் அந்த தேங்காய் போலி அளவுக்கு வராது. உங்களுக்கு தேங்காய் போலி பிடிக்கும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. என்னடா இவன் ஓவர் ஹைப் கொடுக்குறான் இந்த பேல்பூரி பஜ்ஜிக்கு போலிகளா அப்படின்னு நினச்சிருப்பீங்க. நான் ரொம்ப நேரம் சாப்பிடாம இருந்து அதை சாப்பிட்டேன். அதனால் எனக்கு அந்த மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. எனக்கு ரியலாகவே அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நீங்களும் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வேறு எங்கேயோ ட்ரை பண்ணுற பதிலாக இந்த பூர்ணா இந்த ஸ்டாலில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரியலாகவே நல்லா தான் இருக்கும். அடுத்து ஒரு வீடியோ லோடிங் ஆகிட்டுருக்கு. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் மறக்காமல் பண்ணி விட்ருங்க.
அடுத்து என்ன வீடியோ வரப்போகுதுன்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ. முன்னாடியே சொல்லிட்டேன், அன்பாக்சிங் வீடியோ. அது எப்போ வரும்னா சாட்டர்டே 11 ஓ கிளாக் காலையில் வந்துடும். எல்லா வீடியோவும் 11 ஓ கிளாக் காலையில் ஷார்ப்பாக வரும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கன்ஃபார்மாக வீடியோ வரும். அடுத்து அன்பாக்சிங் வீடியோ லோடிங் ஆகிட்டுருக்கு. எடிட்டிங் முடிச்சுட்டு உங்களுக்கு சாட்டர்டே உங்களை மீட் பண்ணுறேன். அதே மாதிரி எனக்கு சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. இந்த வீடியோஸுக்கெலாம் உங்கள் சப்போர்ட் எனக்கு வேணும். அத்துடன் உங்கள் அஞ்சன் கிரண், உங்கள் Handsome Pasanga. அனைவருக்கும் நன்றி, வணக்கம், பாய்.